ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருங்க எல்லாரும். வீடியோ எதை பற்றினாக்கி, நம்ம இந்த சொமட்டோ, ஸ்விக்கி ஆன்லைனில் ஃபுட் ஆர்டராக இருக்கட்டும், இல்லை மளிகை ஜாமான் ஆர்டராக இருக்கட்டும், எல்லாமே நம்ம ஆன்லைன்லேயே வாங்கி பழகிட்டு இருக்கோம். இது வந்து மிந்தி முத முதல்ல ஊனமுற்றோர்களுக்காக தான் தயாரிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க தான் சரி நம்மளால் முடியாதுன்ட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்குவாங்க. இப்போ நானாகவுமே இருக்கட்டும், நம்மளே வெளியே போனாக்கி என்றைக்கும் ஆர்டர் போட்டு தான் பழகிட்டு இருக்கோம். ஆனால் நாம் அதையெல்லாம் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சென்னையாக இருக்கட்டும், இல்லை வடக்கையாக இருக்கட்டும், இல்லை தெற்கையாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் இப்போ டிசாஸ்டருங்கிறது வந்துட்டு தான் இருந்து, இந்த டிசாஸ்டரில் நமக்கு சொமோட்டோவும் ஒரு நிவாரணமும் தரல, ஸ்விக்கியும் ஒரு ஒரு நிவாரணமும் தரல. இதே மாதிரி பல பல ஆன்லைன் வியாபாரங்கள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கூட நிவாரணம்ட்டு ஒதுக்கலை. ஆனால் நம்ம பக்கத்து கடை அண்ணாச்சி, நம்ம இங்கே இங்கே வட மாவட்டங்களில் தென் மா வட மாவட்டங்களில் டிசாஸ்டர்னால் தென் மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லேருந்து பொருள் அனுப்புகிறதும், தென் மாவட்டங்களில் டிசாஸ்டர்னால் வட மாவட்டங்கள்லேருந்து பொருள் அனுப்புகிறதுமா நம்ம தான் நம்மளே பாதுகாத்துட்டு இருக்கோம். இப்போ நமக்கு நம்ம வீட்டில் டிசாஸ்டர்னாக்கி நம்ம பக்கத்து கடையில் போய் நம்ம அண்ணாச்சிட்ட கடன் தான் வாங்குவோம், அவங்க தருவாங்க. ஆனால் நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது மூலமாக அவங்களுக்கு வியாபாரம் இருக்காது. ஆனால் நம்ம டிசாஸ்டர் மட்டும் வரும்போது மட்டும் நம்ம அண்ணாச்சி தேடி போகிறோம். இதை நம்ம ஆன்லைனில் வாங்குறத நம்ம முற்றிலும் தவிர்க்கணும். சிந்திப்பீர், செயல்படுவீர். Thank you friends, நன்றி.